நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்சிங் உத்தரவின் பேரில் கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தல் ஆகியவற்றினை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தனிப்படை காவல்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் நாகூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆலியூர் பிரிவு சாலை பகுதியில் வாகன சோதனையின் போது கஞ்சா கடத்தல் குற்றத்தில் ஈடுபட்ட பெரிய தும்பூரைச் சேர்ந்த மணிமாறன், வளவன்ராஜ் ஆகிய இரண்டு நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து 7 கிலோ கஞ்சா மற்றும் ரூபாய் 8000 பணம், ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து அவர்களை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். சிறப்பாக செயல்பட்ட தனிப்படை காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டினர். இதுபோன்ற கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் விற்பனை, கடத்தல் ஆகிய குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என எச்சரித்துள்ள அவர், இதுபோன்ற குற்றச் செயல்களில் உங்களது ஊரில் யாரேனும் ஈடுபட்டால் உங்கள் எஸ்பியிடம் பேசுங்கள் என்ற 8428103090 என்ற தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம். புகார் தருபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என எஸ்பி ஹர்சிங் தெரிவித்தார்.